சம்பாதிச்ச பணம் எல்லாமே போச்சு, ஜீரோ ஆயிட்டோம். இந்த மாதிரி Myna Nandini பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பரிதாப நிலையில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக சரவணன் மீனாட்சி சீரியல் மூலியமாக பட்டி தொட்டி எல்லாமே பிரபலமானவங்க தான் Myna Nandini. அந்த சீரியலை பார்த்தீங்கன்னா மைனா கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானதுனால அந்த பேரே அவங்க பேருக்கு முன்னால் வந்துருச்சு. சீரியலை தொடர்ந்து இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கிய வம்சம் அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ரோல் நடிக்க ஆரம்பித்தவங்க. அதுக்கப்புறமா கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, நம்ம வீட்டு பிள்ளை இந்த மாதிரியான படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து அசத்துனாங்க. பிக் பாஸ் சீசன் 6லேயுமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க சின்ன திரை பக்கம் வரல. மைனா விங்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா Myna Nandini வச்சிருக்கிறாங்க. இதில் இப்போது இவங்களுக்கு 16 லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. லவ், ஆக்ஷன், ட்ராமா இந்த மாதிரி இன்னொரு சேனலையும் ஆரம்பித்து அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே வெளியிட்டு வந்தாங்க. புள்ளத்தாச்சி அப்படிங்கிற வெப் சீரிஸில் நடித்து தன்னுடைய யூடியூப்பில் அதை அவங்க வெளியிட்டாங்க. இப்போது அந்த வெப் சீரிஸை பாதியிலேயே நிறுத்துறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ரீசெண்டாக இலங்கை போயிட்டு ஷூட்டிங் நடத்தி ஒரு ஹார்ட் டிஸ்கில் போட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வெப் சீரிஸுக்காக மொத்தமாக 800 GB அளவு ஃபூட்டேஜை வந்துட்டு இலங்கையில் படமாக்கியிருக்கிறாங்க. அதை இந்தியா கொண்டு வந்தப்போ அந்த ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு தவறுதலாக கீழே விழுந்திருக்குது. அதுக்கப்புறமா அதை சிஸ்டத்தில் போட்டு பார்த்தப்போ அது வேலை செய்யலையாம். இதனால் தங்களுடைய உழைப்பு அண்ட் பணம் வீணாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி Myna Nandini அண்ட் அவங்களுடைய கணவர் யோகேஸ்வரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டு அந்த வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இதுக்காக ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.